முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று பார்க்க இருக்கும் சீகாழித்தல திருப்புகழ் கட்காம குரோதத்தே என துவங்குகிறது. இந்த பாடலில் வெட்காமல் பாய் சுற்று ஊமர் என்று சமணர்களை குறிப்பிடுகிறார். திருஞான சம்பந்தர் தன்னுடைய ஒவ்வொரு பதிகத்திலும் 9 பாடல்களில் இறைவனின் சிறப்புகளை பலபட புகழ்ந்துவிட்டு 10வது பாடலில் புறச்சமயத்தாரை சாடி நிறைவு செய்திருப்பார். அந்த வகையிலே சமணர்களை பற்றி அவர் கூறும் தேவார செய்திகளை இந்த பதிவின் இறுதியிலே பார்ப்போம். பாடலையும் பொருளையும் கேட்டு புதிய ஆத்திசூடி மற்றும் ஆத்திசூடி பாடல் பரிவிளக்கத்தையும் பார்ப்போம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
கட்காம க்ரோதத்தே கட்சிமிழ்த்தோர்கட்கு கவி பாடி கட்காம க்ரோதத்தே கட்சிமிழ்த்தோர்கட்கு கவி பாடி கச்சா பிச்சாகத்தா வித்தாரத்தே அக்கோக்களை நீள கச்சா பிச்சாகத்தா வித்தாரத்தே அக்கோக்களை நீள கொட்கால கோல கோணத்தே இட்டாசை பட்டிடவேவை கொட்கால கோல கோணத்தே இட்டாசை பட்டிடவேவை கொட்கான கூனுக்காயைத்தேன் இத்தீதத்தை களைவாயே கொட்டான கூனுக்காயைத்தேன் இத்தீதத்தை களைவாயே வெட்காமல் பாய் சுற்றூமற்சேர்விக்கானத்தை தரிமாறன் வெட்காமல் பாய் சுற்றூமற்சேர்விக்கானத்தை தரிமாறன் வெப்பார பாடி காழிக்கே புக்காய் வெற்பில் கூறமானை வெட்பார பாடி காழிக்கே புக்காய் வெற்பில் கூறமானை முட்கானில் கால் வைத்தோடி போய் முற்சார் செச்சை புய வீரா முட்கானில் கால் வைத்தோடி போய் முற்சார் செச்சை புய வீரா முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே முத்தா முத்தி பெருமாளே.
கட்காம குரோதத்தே கட்சீமிழ்த்தோர்கட்கு கவிப்பாடி. கள் காம குரோதத்தே, கள் குடித்தல், சிற்றின்ப மயக்கம், கடும் சினம் ஆகிய மூன்று பாவங்களை கட்சீமிழ்த்தோர்கட்கு கவிப்பாடி தூர ஒதுக்காமல் ஏற்றுக்கொண்டவர்கள் மீது பாடல்களை கூறி கச்சா பிச்சாக தாவித்து ஆரத்தே அக்கொட்களை கச்சா பிச்சாக தெளிவற்று பித்து விழுத்தவன் போல ஆரத்தே தாவித்து அந்த தலைவரின் புகழை பாமாலைகளால் ஸ்தாபித்து அக்கொட்களை பாடினதால் கிடைத்த அந்த பொருட்களை நீள கொட்கால அக்கோல கோணத்தை இட்டு ஆசைப்பட்டிடவே வை நெடுநாட்களாக சேகரித்து பொது மாதர் மேல் ஆசைகளை மேற்கொண்டு கொள் தானக்கு ஊனுக்கா எய்த்தேன் இத்தீதத்தை களைவாயே. கொள் தானக்கு வேண்டி பெரும் தான பொருளுக்காகவும் கூனுக்கா எய்த்தேன் இந்த மாமிச உடலுக்காகவும் இழைத்தேன் இத்தீது அத்தை களைவாயே. இந்த தீய செயல்பாட்டை நீக்கி அருள்வாயே. விட்காமல் பாய் சுற்று ஊமர் சேர் விக்கானத்தை திரிமாயன். விட்காமல் பாய் சுற்று ஊமர் சேர் உடையின்றி நாணாமல் பாயைச் சுற்றி இருக்கும் மூடர்களான சமணரை சார்ந்திருந்த பாயன்றி ஒடா பேதைகள் என்பார் தவர்வாழ் சோமரம் என்ற திருப்புகழிலே. விக்கானத்தை தரி மாறன் தோஷத்தை கொண்ட பாண்டியன் வெப்பு ஆற பாடி காழிக்கே புக்காய். வெப்பு ஆற ஜுர நோய் தணியும்படி பாடி மந்திரமாவது நீரு எனும் தேவாரத்தை பாடி காழிக்கே புக்காய் சீர்காழியில் சேர்ந்தவனே. வெற்பில் குரமானை முள் கானில் கால் வைத்து ஓடிப்போய் முன்சார் செச்சி பொய வீரா. வெற்பில் குரமானை முள்காலில் கால் வைத்து ஓடிப்போய் வள்ளிமலையில் குரவள்ளியை நாடி முட்கள் நிறைந்த காட்டில் கால் வைத்து ஓடிப்போய் முன்சார் முன்பாக திணைப்புனத்தைச் சார்ந்த செச்சை பொய வீரா வெற்றி மாலைகளை அணிந்த பொய வீரனே. முக்தா முக்தி அத்தா சுத்தா முக்தா முக்தி பெருமாளே. முக்தா இயல்பாகவே பாசங்களிலிருந்து விடுபட்டவனே. முக்தி அத்தா சூரியன் சந்திரன் அக்னி ஆகிய மூன்று சுடர்களுக்கும் தலைவனே. அந்தணர்கள் வேள்வி செய்யும் ஆகமனியும் சதுர வடிவு நில வடிவு தாரோகபத்தியம் முக்கோணம் நெருப்பு வடிவு தட்சிணாத்திரி வில் வளைவு நீர் வடிவு ஆகிய மூன்று சுடர்களுக்கும் அதிபதியே. மூன்று வகை குறித்த முக்தி சம்மத்து இருபிறப்பாளர் திருமுருகாற்றுப்படையில் வருகிறது. சுத்தா பரிசுத்த மூர்த்தியே, முக்தா முத்து போன்ற முத்துக்குமரனே, முக்தி பெருமாளே மோட்சத்தை வழங்கும் பெருமாளே, தீய செயல்பாட்டை நீக்கி அருள்வாயே.
திருப்புகழ் பாடலை கேட்டோம். மகாகவி ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியாரின் புதிய ஆத்திசூடி பாடல் வரி 11. ஓய்தல் ஒழி. ஓய்தல் இல்லை. ஒரு வேலையை எடுத்தால் அதை கண்ணும் கருத்துமாக இருந்து நிறைவேற்றி முடிக்க வேண்டும். அதுவே பாரதியாரின் வழி. அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பின் வெள்ளம், பொறிகளின் மீது தனியரசாணை, பொழுதெல்லாம் நினது பேரருளின் நெறியிலே நாட்டம், கருமயோகத்தில் நிலைத்திடல் என்றவை அருளால் என்று பாரதி கூறும் கரும யோகமே ஓய்தல் ஒழி என்பதாகும்.
ஓய்தலை ஒழித்து இடைவிடாமல் வேலை செய், இடைவிடாது தொழில் செய் என்பதே பாரதியின் வழி. நமக்கு தொழில் கவிதை, நாட்டுக்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல் என்பது பாரதியாரின் வாக்கு. சோர்வு இல்லை, ஓய்தல் இல்லை என்று பல பாடல்களிலும் பாரதி வலியுறுத்தி கூறுகிறார். பாரதியாரின் காலம் நாடு அடிமைப்பட்டிருந்த காலம். எனவே நாடு விடுதலை அடையும் வரை ஓய்தல் இல்லை என்று பாரதி கூறினார். நாடு விடுதலை பெற்ற பின்னர் நாடு சகல துறைகளிலும் முன்னேற்றம், வளர்ச்சி, மேம்பாடு காண வேண்டும். அதற்காக இடைவிடாது ஓய்தல் இன்றி நாம் பணியாற்ற வேண்டும். பள்ளி பருவத்தில் நாம் இடைவிடாமல் படிக்க வேண்டும், அறிவை பெற வேண்டும், உடலை பேண வேண்டும். அதற்காக ஓய்தலின்றி நாம் பாடுபட வேண்டும். இயற்கை இடைவிடாது இயங்கிக் கொண்டிருக்கிறது. இயற்கையில் காணும் அத்தனை பொருட்களும் இடைவிடாது செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன, இடைவிடாது வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றன. மனிதனும் இடைவிடாமல் ஓய்வு பொழிவின்றி வேலை செய்ய வேண்டும், தொழில் செய்ய வேண்டும் என்பது பாரதி வழி. ஓயுதல் செய்யும் தலை சாயுதல் செய்யும் என்று கூறுகிறார் அல்லவா? ஓயுதல் இல்லை, தலை சாய்தலும் இல்லை, எந்நேரமும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்கின்றார். சோர்வை போக்க வேண்டும், சோம்பலை போக்க வேண்டும், எந்த நேரமும் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என்பதற்கு பாரதி ஓய்தல் ஒழி என்று கூறியிருக்கிறார் என்பதை உணர வேண்டும். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்று சிறு குழந்தைகளுக்கே இந்த பாடலை பாடியிருக்கிறார் பாரதி. அவ்வைப்பிராட்டியின் ஆத்திசூடியின் 11வது வரி ஓதுவது ஒழியேல். நல்ல நூல்களை எப்பொழுதும் படித்துக் கொண்டிரு. ஓதுதல் என்பது கற்றலையும் கற்பித்தலையும் குறிக்கும். கல்வியும் கற்பித்தலும் தொடர்ந்து நடைபெற வேண்டிய செயல்கள். கற்க கற்க அறிவு வளரும். கல்வியை கற்காமல் இடையில் நிறுத்தினால் அறிவு வளர்ச்சி குறைவது மட்டுமல்லாமல் முன்பு கற்ற கல்வியும் மறந்துவிடும் வாய்ப்பு ஏற்பட்டுவிடும். எனவேதான் ஔவையார் ஓதுவது ஒழியேல் என்று பாடியிருக்கிறார். உயிர்கள் புரியும் வினைகள் நல்வினை தீவினை என்னும் இரு கூறுகளை உடையது. நல்வினை செய்தவர்கள் புண்ணியத்தை அடைந்து ஸ்வர்க்கம் முதலான பதங்களை அடைந்து இன்புற்றிருப்பதும், தீவினை செய்தவர்கள் நரக துன்பத்தை அடைவதும், இவற்றை உயிர்களுக்கு ஊட்டுகின்ற கடவுளும் அக்கடவுளின் தன்மையும் உள்ளவாறு உணர்ந்து தெளிந்தால் ஐயமிட்டு உண்ணுதல், ஒப்புரவு ஒழுகல் ஆகியவற்றின் பயனை உணர்ந்து தெளிந்து அவற்றை எந்நாளும் செய்து இன்புற்று வாழ்வார் என்பதால் அந்த உணர்ச்சி உண்டாக வேண்டும் என்பதற்காக அந்த நல்ல அறிவை புகட்டும் நூல்களை எந்நாளும் ஓதி வருவதால் நல் உணர்வும் நல் ஒழுக்கமும் தலைப்படும் என்பதை உணர்த்தவே ஓதுவது ஒழியேல் என்று அடுத்து அறிவுறுத்துகிறார். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்று உலக நீதி வலியுறுத்துகிறது. ஏன் நாளும் ஓதி வருதல் வேண்டும் என்றால், ஓதாதார்க்கு இல்லை உணர்வோடு ஒழுக்கம் என்று விடை பகர்கின்றது கொன்றை வேந்தன்.
ஓதுவதன் பயன் ஒழுக்கம் உடைமை என்றும், ஒழுக்கம் இல்லாதார் ஓதியும் பயனில்லை என்றும் உணர்தல் வேண்டும். ஒழுக்கம் என்பது கசடு அறுதல் ஆகும். கசடு என்ற சொல்லுக்கு குற்றம், அழுக்கு, மாசு, அடிமண்டி என்று பொருள் உண்டு. உயிர்க்கு உள்ள குற்றங்களாகிய அழுக்காறு, அபாவிகள், இன்னாச்சொல் ஆகிய நான்கும் உயிர்க்கு நன்மையை தராத கசடுகளாகும். எனவேதான் திருவள்ளுவ நாயனார் கற்க கசடரக் கற்க கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று அருளினார். கற்க கசடரக் கற்க, கசடரக் கற்பவை கற்க, கசடரக் கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்கும் பொழுது கசடு அற்றது போல தோன்றும். அற்றாக நீங்குவது எப்பொழுது என்றால் கற்றதன் வழி நிற்கும் பொழுதுதான். மனிதன் பிறப்புக்கு இன்பத்தை தருவதும் பிறப்பின் பயனை அடைவதும் கற்பதற்குரிய நூல்களை படிப்பதும் படித்தவற்றை பெரியவர்களிடம் கேட்டு தெளிந்து தெளிவு பெறுதலும் தெளிந்த வழியில் பொருந்த நிற்பதும் கூடுமானால் மனிதனாக பிறப்பது ஒருவருக்கு இன்பத்தை தருவதாகும். அதுவே மனித பிறப்பு எடுத்ததால் உண்டான சிறந்த பயனுமாகும் என்கின்றது அறநெறிச்சாரம் என்னும் நூலில் வரும் பாடல். எப்பிறப்பு ஆயினும் ஏமாப்பு ஒருவர்க்கு மக்கட்பிறப்பில் பிறிது இல்லை, அப்பிறப்பில் கற்றலும் கற்றவை கேட்டலும் கேட்டதன் கண் நிற்றலும் கூடப்பெறின். நல்லொழுக்கம் என்பது கல்வியின் பயன். அறம் செய்தலோடு இன்பத்தை நுகர்தல் என்பது செல்வத்தை முறையாக ஆளுதலின் பயன் என்பதை ஆசாரம் என்பது கல்வி, அறம் சேர்ந்த போகம் உடைமை பொருளாட்சி என்று நான்மணிக்கடிகை எனும் நூல் கூறுவதால் கல்வியின் பயனாக நல்லொழுக்கம் சிறக்கும் என்பதை அறியலாம். கல்விக்கு அழகு கசடற மொழிதல் என்கின்றது வெற்றி வேற்கை. ஓதுதல் என்பது பொருளுணர்ந்து உள்ளம் முருக ஓதுதலாகும். நூல் பயனை உணர உணர உள்ளம் முருகும் என்பது ஒரு தலை. உள்ளம் முருகி ஓத நன்னெறி நிற்பது வாய்க்கும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமே நன்னெறிக்கு உய்ப்பது என்று ஞானசம்பந்த பெருமான் அருளியிருக்கிறார். படித்தல் என்பது எழுத்தை மேலெழுந்தபடி படித்தல். கற்றல் கருத்து ஊன்றி திருத்தமுற கவனித்தல். அறிதல் சொல்லின் பொருளை தோய்ந்து தெளிதல். உணர்தல் சொல்லின் உட்குறிப்புகளை ஆராய்ந்து தெளிதல். உய்தல் தெளிந்தபடி ஒழுக்கமாய் வாழ்ந்து உயர்தல். நூல்களை படித்து அவற்றின் உட்பொருளை தெளிந்து கொள்ளாமல் படித்ததின் காரணமாகவே தனக்கு எல்லாம் தெரியும் என்பவர்கள் பித்தர்கள், பிதற்றுபவர்கள். அது கழுதையானது குங்குமத்தை சுமந்தது போன்றது என்கின்றது தண்டலையார் சதகம் எனும் நூல். பேரூரை கண்டறியாத தலைச்சுமை ஏடுகள் சுமந்து பிதற்றுவோனும் போரில் நடந்து அறியாது 18 ஆயுதம் சுமந்த புள்ளியோனும் ஆரணி தண்டலிநாதர் ரகம் மகிழா பொருள் சுமந்த அறிவிலோனும் காரியம் ஒன்றறியா குங்குமம் சுமந்த கழுதைக்கு ஒப்பாவர்தாமே. குங்குமம் சுமந்த கழுதை என்பது பழமொழி. திருத்தணிகை திருமால் மருகன் திருத்தாட்கு குவளை குடலை எடுக்காமல் கொழுத்த உடலை எடுத்தேனே என்பார் வள்ளல் பெருமான். உடல் கொழுத்து என்ன பயன்? பயனுள்ள காரியங்களை செய்ய வேண்டாமா? கழுதை குங்குமம் தான் சுமந்தைத்தால் கைப்பர் பாழ் புக மற்றது போல பழுது நான் உழன்று உள்தடுமாறி படுசுழித்தலை பட்டனன் எந்தாய் அழுது நீ இருந்து என் செய்தி மனனே அங்கணா அரணே என மாட்டா எழுதையேனுக்கு உய்வகை அருளாய் இடைமருதூரை எந்தை பிரானே என்பது சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய தேவாரம். குங்குமத்தை சுமக்கின்ற கழுதை குங்குமத்தின் அருமையை அறியாது. அதுபோல புத்தகங்களை நிறைய தேடி படிக்கின்றோம், ஆனால் அவற்றில் உள்ள உண்மை பொருள்களை அறிந்து உய்யாமல் கிடக்கின்றோம். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்பது ஒரு வழக்கு சொல். சிறிது மாற்றி யோசிப்போமே. கழுதை கற்பூர வாசனை உள்ள காகிதத்தை உண்ணாது. ஏன்? முகர்ந்ததும் ஆ கற்பூர வாசனை என தெரிந்து நுகராது. அதனால் கழுதைக்கு தெரியும் ஆ கற்பூர வாசனை என்று சொன்னால் நன்றாக இருக்கும் அல்லவா? புத்தகங்களை படித்து உண்மை பொருளை அறிந்து கொண்டது போல நடித்து தான் அறிந்தவற்றையே பிதற்றுகின்றதை விட்டுவிட்டு அறிவோடு உன்னை துதிக்க அருள் புரிவாய் என்று அருணகிரி பெருமான் முருகனை வேண்டுகிறார். பொற்பதத்தினை துதித்து நற்பதத்தில் உற்ற பக்தர் பொப்புரைத்து நெக்குறுக்க அறியாதே புத்தக பிதற்றி விட்டு வித்தக துணை துதிக்க புத்தியில் கலக்கமற்று நினையாதே முற்படத்தல துதித்து பிற்படைத்து கிச்சமுற்றி முற்கடை தவித்து நித்தம் உழல்வேனை முட்டையிக் கடை பிறப்பினுள் கிடப்பதை தவிர்த்து முக்தி சற்றென கழிப்பதொரு நாளே. சிலர் புத்தகங்களை படித்து அதன் பயனை பெறாமல் அதை பிதற்றிக் கொண்டே திரிவார்கள். கல்வி என்னும் பல்கடல் படைத்தும் என்பார் மணிவாசக பெருமான். கல்வியை கடல் என்றார் பெருமான். கடல் நீரை எவ்வளவு குடித்தாலும் தாகம் தணியாது. அதுபோலவே புத்தகங்களை படிப்பதாலேயே ஒருவனுக்கு உண்மை அறிவு விளங்காது. உண்பதற்கு வாழை இலை உதவுகின்றது. உண்ட பின் வாழை இலை எடுத்து எறிந்து விடுகிறோம். அதுபோல இறைவனை அடைவதற்கு கல்வி துணை செய்கின்றது. அடைந்த பின் கல்வியை விட்டுவிட வேண்டும். கற்றவற்றை சிந்தித்து தெளிதல் வேண்டும்.
கற்பனவும் இனி அமையும் என்ற மணிவாசக பெருமான் கருத்தை எண்ண வேண்டும். சிலர் புத்தகங்களை நிறைய தேடி சேகரிப்பார்கள். அவற்றை முழுதும் படிக்காமலும் படித்தவற்றின் பொருளை முழுதும் உணராமலும் அவற்றை வீடெல்லாம் நிறைத்து வைத்து அழகு பார்ப்பார்கள். ஆனால் புத்தகங்களின் பயனை அறிந்து படித்து பயன்பெறுபவர்கள் சிலர். அந்த சிலருள்ளும் தாம் படித்தறிந்த கருத்துக்களை மற்றவர் மனம் கொள்ளுமாறு எடுத்து விளக்கி புரிய வைப்பவர்கள் மிகச்சிலரே என்கின்றது நாலடியார். புத்தகமே சாலத் தொகுத்தும் பொருள் தெரியார் உய்த்தகம் எல்லாம் நிரப்பினும் மற்றவற்றை போற்றும் புலவரும் வேறே பொருள் தெரிந்து தேற்றும் புலவரும் வேறு. எனவே கற்க வேண்டிய அறிவு நூல்களை தேர்ந்து அவற்றின் பொருளை உணர்ந்து நாளும் ஓதி தெளிந்து உய்தி பெறுதல் வேண்டும் என்பதை அறிவுறுத்த ஓதுவது ஒழியேல் என்றார் அவிப்பிராட்டியார். சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து என்கிறது சிவபுராணம். பாடல்களின் பொருளை உணர்ந்து உள்ளமுருக பாடுவதால் அருட்பாக்களை இசைப்பவர்கள் ஓதுவார் என்று போற்றும் பாங்கு உண்டானது. அப்படிப்பட்டவர்களையே மூர்த்தியாக வணங்கவும் வேண்டும் என்பதால் அவர்களை ஓதுவா மூர்த்திகள் என்றும் வழங்குவதாயிற்று. அடுத்த பதிவிலே தொடருவோம். அபிப்பிராட்டியார் திருவடிகள் போற்றி, பாரதியார் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்தர் தமது பதிகங்களில் அக்கால சமண பழக்க வழக்கங்களை கூறியிருக்கிறார். சமண துறவிகள் மனைதோறும் பிச்சை எடுத்து வாழ்ந்தார்கள். சமணர் கையில் உணவை வாங்கி நின்று கொண்டே உண்டார்கள். குண்டிகை எனப்படும் சுரை குடுக்கையில் அருந்துவதற்கு நீர் வைத்திருந்தார்கள். அதை உரிகட்டி தூக்கி சென்றார்கள். காலையில் தூங்கி விழித்தவுடன் கண் கழுவும் முன்னே உணவு உண்டார்கள். ஒரு நாளில் இருமுறை காலையிலும் பகலிலும் மட்டும் உணவு கொண்டனர். சமணர்கள் அகிம்சையை அளவு கடந்து பின்பற்றியவர்கள். நடக்கும் பொழுது புழு பூச்சிகள் மிதிப்பட்டு இறந்துவிடப் போகிறது என்பதற்காக மயில் தோகையால் பாதியை நீவிக்கொண்டு நடப்பார்கள் என்று அறிந்திருக்கிறோம். அவர்கள் கையில் மயில் தோகை வைத்திருப்பதை சம்பந்தரும் குறிப்பிடுகிறார். சமணர் கஞ்சி உண்டதாக குறிப்பிடப்படுகிறது. கண் கழுவும் முன்னே ஓடி கலவை கஞ்சியை உண்டவர்கள் என்று தொடரிலிருந்து இரவில் உணவு கொள்ளாத அவர்கள் அதிகாலையிலே பிச்சைக்கு கிளம்பிவிட்டிருப்பது தெரிய வருகிறது. சமணர்கள் கடுக்காய் சுக்கு இவற்றை தின்றது கூறப்பட்டிருக்கிறது. உடலில் காம உணர்வு தோன்றக்கூடாது என்பதற்காக இதை பயன்படுத்தி இருக்கலாம். இதே நோக்கத்துடன் கடுக்காயும் வெட்டிக்காயும் சேர்த்து உண்ணுவது வழக்கம். சமணர்கள் ஆடை அணியாமல் இருந்ததும் அவர்கள் அதை நாணுதற்குரிய செயலாக கருதவில்லை என்பதும் குறிப்பிடப்படுகிறது. ஆனால் சாய்க்காட்டு பதிகத்தில் மட்டும் 4 விரல் அகலமுள்ள கோவணம் அணிந்த குறிப்பு காணப்படுகிறது. எல்லா சமண துறவிகளும் ஓலையால் முடையப்பட்ட தடுக்கு ஒன்றை கையில் ஏந்தி உடலை மறைத்தார்கள். உட்காரும் பொழுது தடுக்கின் மேல் அமர்ந்தார்கள். சமணர்கள் பரிதலை கையினராக இருந்ததும் குறிப்பிடப்படுகிறது.
சமணர்கள் தெய்வம் ஒன்று உண்டு என்பதை முற்றிலுமாக மறுத்தார்கள். தங்கள் சமய குருவின் சின்னமான அசோக மரத்தை புனிதமாக கருதினார்கள். துன்பங்களை தாக்குதலை தவத்தின் அடையாளம் என கருதினார்கள். கடுமையான தவத்தால் உடம்பை வாட்டினர். வெயிலில் அலைதல், முடியை கையினால் பறித்து தலையை முண்டிதமாக்கிக் கொள்ளுதல், பல வகை உண்ணா நோன்புகள் ஆகியவற்றின் மூலம் தம் உடலை துன்புறுத்தி கொண்டார்கள். நாத்திகம் பேசி நாத்தழும்பு ஏறிய சமணர்கள் அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்த அளவுக்கு உணர்ச்சிக்கு இடம் கொடுக்கவில்லை என்றெல்லாம் தெரிகிறது. முருகாசரணம், குகார்ப்பணமஸ்து.